Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்து நூலில் உள்ள முக்கியமான தகவல்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பதிற்றுப்பத்து நூலில் இருந்து இதுவரை நடந்த TNPSC எக்ஸாமில் என்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த நூலில் உள்ள முக்கியமான தகவல்கள் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சேர மன்னர்களின் வரலாற்றினை கூறும் புறநூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதிற்றுப்பத்து. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுள் சரியானது. கீழே 3 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, இதில் எது சரியானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பதிற்றுப்பத்து என்னும் நூலில் 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் பாடியுள்ளனர். ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். ரெண்டாவது பாருங்க, முதல் பத்தும் எட்டாம் பத்தும் கிடைக்கவில்லை. ரெண்டாவது பத்து பார்த்தீங்கன்னா சரி, ரெண்டாவது கூற்று பார்த்தீங்கன்னா தவறானது. மூணாவது பாருங்க, முதல் பத்தும் பத்தாம் பத்தும் கிடைக்கவில்லை. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா சரியானது தான். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, 1 கூற்றும் 2 கூற்றும் சரியே. அடுத்தது மூணாவது கொஸ்டின், எந்த நூலின் ஒவ்வொரு பாட்டும் பாட்டில் வரும் பெயரையே தலைப்பாக கொண்டுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பதிற்றுப்பத்து. அடுத்தது நாலாவது கொஸ்டின், பதிற்றுப்பத்தில் அந்தாதி தொடையில் அமைந்த பத்து எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நான்காம் பத்து. நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்காக ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 700 ரூபாய். ஸோ அதற்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் PDF பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் அந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஸோ 700 ரூபா பே பண்ணி இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 80 டெஸ்ட் நான் வைப்பேன். அது போக பார்த்தீங்கன்னா 100 தமிழ் டெய்லி ஷீட் வந்து உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இதில் கொடுக்க டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த தமிழ் டெய்லி ஷீட்டை ப்ராப்பராக நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் பொது தமிழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா 95 கொஸ்டினுக்கு மேலே ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. அடுத்தது அஞ்சாவது பாருங்க, பதிற்றுப்பத்தில் பாலை கௌதமனாரால் பாடப்பட்ட மன்னன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பல்யானை செங்கழு குட்டுவன். அடுத்தது ஓகே, இப்போ இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 8 தொகையில் உள்ள ஒரு புறத்திணை சார்ந்த நூல் தான் பதிற்றுப்பத்து. ஓகேங்களா? ஸோ இந்த பதிற்றுப்பத்தோட அடைமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்த. ஓகேங்களா? ஸோ ஒத்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற அடைமொழியால் இந்த நூல் பார்த்தீங்கன்னா அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த பதிற்றுப்பத்து நூல் பார்த்தீங்கன்னா 10 சேர மன்னர்களோட வரலாற்றை பார்த்தீங்கன்னா கூறுது. ஓகேங்களா? அதில் இந்த பதிற்று பத்தில் உள்ள முதல் பத்தும் கடைசி, அதாவது 10வது பத்தும் கிடைக்கல. ரெண்டாவது பத்தவரோட பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலானதன். ஓகேங்களா? ஸோ அவரை ரெண்டாம் பத்தில் பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமட்டூர் கண்ணனார். ஓகேங்களா? ஸோ பதிற்று பத்தை பற்றி ஸ்கூல் புக்கில் நமக்கு இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் படித்து வச்சுக்காங்க. அது போக நான் மேலே ஒரு 5 கொஸ்டின் இருந்து பார்த்தீங்களா, இதையும் நீங்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்காங்க. அவ்வளோதான். Thank you.